கஜானனம் பூதகணாதி சேவித்தம் கவித்த ஜம்பு பலசாரபக்ஷிதம் உமாசோதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். வணக்கம். 13ஆம் தேதியிலிருந்து மே மாதம் 19ஆம் தேதி வரைக்குமான காலகட்டங்களில் வந்து குரு பகவான் வந்து அதிசாரம் பெற்று விருச்சிக ராசியிலேருந்து தனுசு ராசிக்கு போய் தன்னோட ஆட்சி வீட்டில் உட்கார போகிறார். இந்த காலகட்டத்தில் வந்து மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும்னு பார்க்குறப்போ, மிதுன ராசியில் மிருகசீரிசம் 3ஆம் நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கும், திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும், புனர்பூசம் 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கும் இந்த பயிற்சி பலன் பொருந்தும். அதாவது குரு பகவானோட அதிசார பயிற்சி பலன்கள் பொருந்தும். ஸோ குரு பகவான் வந்து இது வரைக்கும் இருந்த இடங்கிறது வந்து 6ஆம் இடம். 6ஆம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கும்போது கடன், அதாவது வந்து 6ஆம் இடத்துல கடன், சத்ருஸ்தானம், நோய் ஸ்தானம்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு சிலருக்கு வந்து கடனால் கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்திருக்கும், கடன்காரனோட டார்ச்சர் இருந்திருக்கும். அதே சமயம் வந்து நோய் நொடிகள் வந்து மெயினாக வந்து இந்த பெரியவங்களுக்கு கால் சம்மந்தமான நோய்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இருந்திருக்கும்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி நெகட்டிவான பலன்கள் எல்லாமே மாறி மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த அதிசார குரு பயிற்சி வந்து ரொம்ப சூப்பராக இருக்க போது இந்த குறிப்பிட்ட ஒரு 60-68 நாட்கள் வந்து மிதுன ராசிக்காரங்கள், மிதுன ராசியில் பிறந்தவங்க இந்த டைமை யூஸ் பண்ணிக்கணும்னு சொல்கிறோம். என்ன காரணம் அப்படின்னா, இது வரைக்கும் 6ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் வந்து அதிசாரமாக 7ஆம் இடத்துக்கு போகிறாரு. ஒரு சிலர் சொல்லலாம் அதிசாரம் பெற்ற கிரகம் வந்து பெரிய அளவுக்கு நன்மை செய்யாதுன்னு. பட் ஆனால் மிதுன ராசிக்கு அது பொருந்தாதுன்னு சொல்லலாம். மிதுன ராசிக்கு குரு பகவான் நல்லதே பண்ணக்கூடிய சூழ்நிலை தான் இப்போ அமைஞ்சிருக்கார். பத்தாவதுக்கு குரு பகவான் மட்டும் தனுசு ராசியில் இல்லைங்க, இப்போ வந்து கேது ப்ளஸ் சனி ரெண்டு பேருமே வந்து குரு பகவானோட சேர்ந்து தனுசு ராசியில் இருக்காங்க. ஸோ இது வந்து ஜென்ரலாகவே வந்து தனுசு ராசிங்கிறது தெய்வீக ஸ்தானம். பட் அந்த இடத்துல வந்து இப்போ குரு பகவானும் கேது சனி எல்லாரும் 3 பேருமே இருக்கிறதுனால வந்து மிதுன ராசிக்கும் 7ஆம் இடமாக வருதுங்கிறதுனால வந்து மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட்னு சொல்கிறதுக்கு இல்லைனாலும் கல்யாணத்துக்காக வெயிட் பண்ணிட்டுருக்கவங்களுக்கு, அதே சமயம் பார்ட்னர்ஷிப் தொழில் பண்ணிருக்கவங்களுக்கு, இந்த மாதிரி ஆட்களுக்கு எல்லாமே வந்து இந்த டைம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் இப்போ ரொம்ப நாளாக வந்து பணம் வரல, பணம் வந்து நீங்கள் கொடுக்கல் வாங்கல பிரச்சனைக்கு இருந்துச்சு, இல்லை உங்களுக்கு வர வேண்டிய பணம் வந்து ரொம்ப நாளாக இழுத்துட்டு இருக்குது, வராமல் இருக்குது அப்படின்னா இந்த டைமில் முயற்சி பண்ணிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு தேவையான பணங்கள், அதாவது நீங்கள் முயற்சியே பண்ணாமல் கூட நீங்கள் கொடுத்த பணம் வந்து தன்னால் திரும்பி வருங்கிற மாதிரி சூழ்நிலை கூட சொல்லலாம். மற்றபடி வந்து 7ஆம் இடத்துக்கு வந்திருக்கிற குருங்கிறது வந்து ரொம்ப உகந்த இடம்னே சொல்லலாம். ஆனால் வந்து என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, இவர் வந்து அதிசாரமாக வந்திருக்கார், 2 மாதம் மட்டும்தான் இங்கே இருப்பார். ஏன் வந்து பெரிய அளவுக்கு பலனை செய்யாது அப்படின்னா, இது வந்து உண்மையான விஷயந்தாங்க, ஜோதிட விதிகளில் போட்டிருக்காங்க. அதிசாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் வந்து பெரிய அளவுக்கு நன்மையை செய்யாதுன்னு சொல்லலாம். அதே சமயம் பெரிய அளவுக்கு பாதகத்தையும் செய்யாது. ஸோ அந்த வகையில் நம்ம எடுத்து பார்க்கும்போது இந்த பதிவு போடுறதுக்கான மிக முக்கியமான காரணம் என்னென்னா, இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்க வந்து ஒரு 2 விஷயத்துக்காக ரொம்ப போராடிட்டு இருப்பீங்க. ஒன்று வந்து கடன்கார டார்ச்சர் இருந்திருக்கும், இல்லை வந்து மாணவர்கள் படிக்கிறவங்களுக்கு படிப்பு விஷயத்தில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க முடியலைங்கிற மாதிரி சூழ்நிலை இருந்திருக்கும். இது ரெண்டையும் விட மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரு சிலருக்கு உடல் சார்ந்து நோய் சார்ந்த சில பிரச்சனைகள் இருந்திருக்கும். இது எல்லாத்துலேருந்து நிவாரணம் கிடைக்க போகுதுங்க. அடுத்த ஒரு 2 மாதத்துக்கு கொஞ்சம் நல்லாவே இருக்கும். மே மாதம் வரைக்குமே வந்து பாசிட்டிவாக இருக்கும். ஸோ அந்த டைமை யூஸ் பண்ணிக்கிறது நல்லது.
ஒரு சிலர் வந்து முன்ஜாமீன் போட்டு கடன் வாங்கி கொடுத்துட்டு அதனால் பிரச்சனைகளை சிக்கியிருப்பீங்க. அதெல்லாம் தன்னைத்தானால் இப்போ இந்த டைமில் வந்து காணாமல் போயிடும்னு சொல்லலாம். அதாவது பிரச்சனைகள் தீந்துருன்னு சொல்லலாம். அதே மாதிரி ரொம்ப நாளாக வந்து குடும்பத்தில் ஒரு காது குத்து வைக்கணும், இல்லை ஒரு கல்யாணம் வைக்கணும், இல்லை கல்யாணத்துக்கு பொண்ணு கிடைக்காம இருக்குது, இல்லை மாப்பிள்ளை கிடைக்காம இருக்குது அப்படின்னு ரொம்ப நாளாக புலம்பிட்டு இருந்திருப்பாங்க பாருங்க. அந்த மாதிரி ஆட்கள் எல்லாத்துக்குமே வந்து இந்த மிதுன ராசிக்காரங்களை பிறந்தவங்களுக்கு அத்தனை பேர்த்துக்குமே ரொம்ப சூப்பரான பொண்ணு கிடைக்கும். எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப சூப்பராக சுப நிகழ்ச்சிகள் வந்து வீட்டில் வந்து ரொம்ப நாளாக பிளான் பண்ணிட்டு நடக்க முடியாமல் இருந்திருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்த டைமில் நல்லபடியாக நடக்கும். பல வசதிகள், வீட்டுக்கு தேவையான ஃபர்னிச்சர்ஸ் வாங்குறது, இல்லை வந்து அப்ளைன்சஸ் வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த டைமில் நல்லபடியாக நடக்கும். மிக முக்கியமாக வந்து உத்தியோகஸ்தர்களுக்கு வந்து இந்த டைம் ரொம்ப உயர்வான டைமாக இருக்க போகுதுன்னு சொல்லலாம். அதாவது ரொம்ப நாளாக வந்து உங்கள் வேலைக்கேற்ற ரெக்கக்னைசேஷன் கிடைக்காம இருந்திருக்கும், ஒரு அங்கீகாரம் இல்லாமல் இருந்திருக்கும், இல்லை நீங்கள் எதிர்பார்க்குற சம்பளம் வந்து கொடுக்காம இருந்திருப்பாங்க, அல்லது உங்கள் சக ஊழியர்கள் வந்து உங்களை கொஞ்சம் வேறு மாதிரி கொஞ்சம் மட்டுப்படுத்தி நடத்துகிற மாதிரியான சூழ்நிலைகள் அமைஞ்சிருக்கும். அது எல்லாமே இனிமேல் மாறும். அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் எல்லாமே மாறி உங்களுக்கு விருப்பமான இடத்துல, அதாவது வந்து விரும்பிய அளவுக்கு சம்பளம் கிடைக்கிறது, அதே சமயம் வேலை இடம் வந்து கொஞ்சம் விரும்பத்தக்க இடமா மாறுறது மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாமே உருவாகும். ஒரு சிலர் படிப்பை முடிச்சுட்டு எனக்கு வேலை கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைக்கக்கூடிய வேலை கிடைக்கலன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கவங்க எல்லாத்துக்குமே இந்த டைம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது. பட் ஏன் இது வந்து பெரிய அளவுக்கு சிறப்பாக சொல்ல அப்படின்னா, இந்த நான் சொல்கிற பலன் எல்லாமே அடுத்த குரு பயிற்சியில் ரொம்ப சூப்பராகவே 100% சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்குங்க. இந்த 2 மாத காலங்கள் மட்டும்தான் வருங்கிறதுனால தொழில் பண்ணுறவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்குறப்போ, தொழிலில் வந்து ஒரு சிலருக்கு சின்ன சின்ன சிக்கல்கள் இருந்திருக்கும். அதாவது கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை இருந்திருக்கும், இல்லை நீங்கள் ஆர்டர்ஸ் நிறையா இருந்திருக்கும். பட் ஆனால் அதை செய்யறதுக்கூடியான உடல் வலிமையோ இல்லை வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறதுங்க, ஒரு ஸ்டாமினா இல்லாமல் இருந்திருப்பீங்கன்னு சொல்லலாம். மிக முக்கியமாக சொல்லணும் அந்த மாதிரி தான் இருந்திருக்கும். பட் இதில் வந்து நீங்கள் நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, தொழில் பண்ணுறவங்களுக்கு நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களுக்கு ஆர்டர்ஸ் எல்லாமே இருந்திருக்கும். பட் ஆனால் அவங்க சோம்பேறித்தனம் அல்லது வந்து ஏன்னா குரு பகவான் 6ஆம் இடத்துல இருந்தார் இது வரைக்கும், இப்போ தான் டிரான்சிட்டாக 7ஆம் இடத்துக்கு போகிறாரு. ஸோ இங்கே போனால் என்னன்னு பார்க்குறப்போ இங்கேயும் அந்த சோம்பேறித்தனங்கிறது கொஞ்சம் முன்னாடி எட்டி பார்க்கும். எப்படின்னா குரு பகவான் கூட வந்து கேதுவும் இருக்கார், சனியும் இருக்கார். ஸோ உங்களுக்கு கிடைக்கிற ஆர்டர்ஸை வந்து நல்லபடியாக முயற்சி பண்ணி அதை சக்ஸஸ்ஃபுல்லாக திருப்பி கொடுக்க பாருங்க. அல்லது ஆர்டர்ஸ்ன்னு மட்டும் இல்லைங்க, தொழில் சார்ந்து எந்த விஷயமா இருந்தாலும் நீங்கள் வார்த்தைகள், நீங்கள் கொடுத்த வாக்குறுதியில் வந்து கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு கான்சன்ட்ரேஷன் பண்ணுறது நல்லது. மற்றபடி வந்து தொழிலில் வேறு எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. இது வரைக்கும் கொஞ்சம் ஒரு சிலருக்கு வந்து சிக்கலாக ஓடிட்டு இருந்திருக்கு தொழில் எல்லாமே. அந்த தொழில் எல்லாமே இனிமேல் நல்லபடியாக போகும். வேலையாட்கள் கிடைப்பாங்க. ஒரு சிலருக்கு வேலையாட்கள்னால தொல்லை இருந்திருக்கும், அது எல்லாமே இனிமேல் மாறப்போகுது. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறது ஒரே விஷயம் தாங்க, பிஸ்னஸ் பண்ணுறவங்க கொஞ்சம் அதிகமாக உழைக்க வேண்டியது இருக்கும். பண விஷயத்தில் மட்டும் யாரையும் நம்பாதீங்க. ஒருத்தர் நம்பி வந்து பணத்தை கொடுத்து பேங்க்கில் கட்டிட்டு வாங்க கூட சொல்கிறத வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்பாமல் இருந்துக்கிறது நல்லது. மற்ற ஏன்னா இது எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது. ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும்போது நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அசால்ட் ஆயிருவீங்க. அது ஒன்று தான் பிரச்சனையே. அதாவது பார்த்துக்கலாம் போய் என்ன ஆயிர போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருப்பீங்க. ஸோ அதை மட்டும் நீங்கள் கம்மி பண்ணிட்டீங்கன்னா போதும். மற்றபடி வந்து பெண்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்குறப்போ பெண்கள் மிதுன ராசியில் பிறந்த பெண்கள் வந்து ரொம்ப நாளாக வந்து இந்த கோயிலுக்கு போகணும், இல்லை ஒரு புண்ணிய தலத்துக்கு போயிட்டு வரணும், இல்லை ஒரு ட்ரிப் போகணும், ஒரு காசிக்காய் அந்த மாதிரி ட்ரிப் போகணும்னு ரொம்ப நாளாக பிளான் பண்ணிருப்பீங்க. அது எல்லாமே இந்த டைமில் முயற்சி பண்ணிங்கன்னா நல்லபடியாக நடக்கும். கரெக்டான டூர் கைடு கிடைப்பாங்க. ஒரு கைடு கிடச்சி நீங்கள் ப்ளசண்ட்டாக போயிட்டு வரதுக்கான சூழ்நிலைகள் அமையும்னு சொல்லலாம். மிக முக்கியம் வந்து நீங்கள் பெற்ற குழந்தை, அதாவது குழந்தைகளால் வந்து உங்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு வந்து இந்த குழந்தைங்களால் வந்து நிறைய மருத்துவ செலவில் சந்திச்சிருப்பீங்க, அல்லது வந்து ஸ்கூலில் ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணிட்டு வந்திருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வந்திருக்கும். அதை எல்லாமே இனிமேல் சமாளித்து இனிமேல் குழந்தைகளால் வந்து பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் நடக்கும்னு சொல்லலாம். இந்த கணவன் மனைவிக்குள்ளே வந்து ஒரு சில சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துட்டு போனாலும் பெரிய அளவுக்கு எதுவுமே பாதிக்காதீங்க. இது வரைக்கும் கண்டிப்பாக இது வரைக்கும் இருந்த பிணக்கல்கள் வந்து கண்டிப்பாக இருக்காது. அதாவது வந்து ஒரு புரிஞ்சிக்க முடியாத சூழ்நிலை, ஒரு சிலர் வந்து ஈகோனால பெருசாக பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே இருக்காது. இனிமேல் புரிந்துணர்வுகள்ங்கிறது வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். அடுத்ததாக வந்து இந்த மிதுன ராசியில் பிறந்த இளைஞர்கள் அவங்களுக்கு எப்படி இருக்கும்னா, இளைஞர்கள் ஒரு சிலர் வந்து வேலை நான் படித்து முடிச்சிட்டேன் எனக்கு வேலை கிடைக்கலன்னு கொண்டிருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இந்த டைமில் முயற்சி பண்ணால் நிச்சயமாக வேலை கிடைச்சிடும். ஆனால் நீங்கள் இது ஒரு பெரிய மைனஸ் என்னென்னா, இந்த கேளிக்கை விருதுகள் இருக்காங்க பாருங்கள். இப்போ கொஞ்சம் பணப்புழக்கம் அதிகரிக்கும், உங்களுக்கு நல்லாவே அதிகரிக்கும் இந்த 2 மாதம். இந்த பணப்புழக்கம் அதிகரிக்கிற டைமில் வந்து நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு அதை சேஃப்டி பண்ணாமல் இந்த கேளிக்கைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, கேளிக்கைன்னா அதாவது போய் என்டர்டெயின்மெண்ட்டில் செலவு பண்ணிட்டு வர்றது, படத்துக்கு போகிறது, பீச்சுக்கு போகிறது, வேறு எங்கேயாச்சும் தேவையில்லாத விஷயங்களுக்கு செலவு பண்ணிவிட்டு ஐயோ பணம் போச்சேன்னு கொண்டிருக்கிற மாதிரியான சூழ்நிலை தான் அமையுங்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு தேவையில்லாத செலவுகளை கம்மி பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக உங்களுக்கான வேலை கிடைக்கும். மிக முக்கியமாக தப்பான நண்பர்களோட சாவகாசத்தை இப்போவே கட் பண்ணிடுறது நல்லது. இந்த 2 மாத காலங்களை வந்து தப்பான நண்பர்களோட சாவகாசம் வச்சிங்கன்னா அது லைஃப் டைமுக்கு எழுதிட்டு போகும், தப்பான சம்பவங்களை எழுதிட்டு போகும். எவனோ ஒருத்தன் தப்பு பண்ணியிருப்போ அதுக்காக நீங்கள் வந்து பனிஷ்மெண்ட் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். உங்களை பயப்படுத்துறதுக்காக சொல்லிங்க, ஜஸ்ட் ஒரு எச்சரிக்கை தான் இந்த 2 மாதம் மட்டும்தான். மற்றபடி வந்து இளைஞர்களுக்கு வந்து முயற்சி பண்ணிங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, அல்லது வேலை தேடிட்டு இருக்கவங்களா இருந்தாலும் சரி, இந்த டைமில் உங்களுக்கு நிச்சயமான உங்களுக்கு என்ன தேவையோ அது கிடைச்சிரும். அடுத்தது இந்த பதிவோட மிக முக்கியமான நோக்கமான மாணவர்களுக்கு, மிதுன ராசியில் பிறந்த மாணவர்கள் எப்படி இருக்கும்? ஈவன் நீங்கள் காலேஜில் படிக்கிறவராக இருக்கலாம், அல்லது ஸ்கூலில் படிக்கிறவராக இருக்கலாம். மிக முக்கியமாக 10th +2 exam எழுத போகிற, பப்ளிக் எக்ஸாம் எழுத போகிற மாணவர்களாக இருக்கலாம். ஸோ இவங்களுக்கு இந்த டைம் எப்படி இருக்குன்னு பார்க்குறப்போ, மிதுன ராசிக்கு வந்து கரெக்டாக இந்த அதிசாரம் வர்ற டைமும் பப்ளிக் எக்ஸாம் வர டைமும் ஈவனாக இருக்கிறதால இந்த புத்துணர்ச்சி ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் கிடைக்கும். என்னமோ இத்தனை நாள் படிக்காமல் இருந்த பையனும் கூட வந்து இனிமேல் கொஞ்சம் படிக்கலாம், கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணி படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் படிக்க முடியாது. என்ன ரீசன் அப்படின்னா, சனி மற்றும் கேது 2 பேருமே வந்து கொஞ்சம் ஸ்லோவான கிரகங்கள். அவங்க கூட வந்து குரு அது இப்போ வந்து அதிசாரம் பெற்று போகிறார், 7ஆம் இடத்துக்கு போகிறார். ஸோ இந்த டைமில் என்ன பண்ணணும்னா, எனக்கு எல்லாம் தெரியும்பா, நான் எல்லாமே படிச்சுட்டேன், எனக்கு தெரியாது எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். நீங்கள் அப்படியே எக்ஸாம் ஹாலில் போய் வந்தீங்கன்னா எல்லாம் மறந்துடும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் வரும். உங்களை பயப்படுத்தலைங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து ரிவைஸ் பண்ணுறது அல்லது படிக்கிறத வந்து உணர்வுபூர்வமாக படிச்சுட்டு போகிறது நல்லது. ஏன்னா அந்த டைம் நல்லா இருக்குது. நீங்கள் ஒரு 80 மார்க் தான் எடுக்கணும்னு பிளான் வச்சுருந்தீங்கன்னா இந்த டைமில் முயற்சி பண்ணால் சென்டம் அடிக்கலாங்க. ஸோ அதுக்காக சொல்கிற டைம் தான் அது. ஏன்னா கரெக்டாக உங்களுக்கு மேட்ச் ஆகி வந்திருக்கு. பப்ளிக் எக்ஸாம் எழுதுகிற மிக முக்கியமாக 10th +2 எழுதுகிற மாணவர்களுக்கு வந்து இந்த டைம் வந்து யூஸ் பண்ணிக்கக்கூடிய டைம். ஸோ பெற்றவர்களை வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிங்க. மாணவர்களை இந்த டைம் வந்து யூஸ் பண்ண சொல்லுங்கள். கொஞ்சம் படிப்பில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுற மாதிரியே ஹெல்த்லேயும் கான்சன்ட்ரேஷன் பண்ணிக்கிங்க. ஏன்னா வெயிலில் உஷ்ணம் சம்மந்தமான விஷயங்களில் வந்து சின்ன சின்ன பாதிப்புகள் வருங்கிறதால முடிஞ்ச அளவுக்கு உடம்பை குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்கிறது நல்லது. மற்றபடி வந்து மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த அதிசாரம் பெற்ற குரு வேறு என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு பார்க்குறப்போ நெகட்டிவான பலன்கள் எதுவும் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. ரொம்ப சூப்பரான பவர் தான் பண்ண போகிறார். ஒரே ஒரு எச்சரிக்கை என்னென்னா, இளைஞர்கள் மட்டும் கொஞ்சம் இந்த கேளிக்கை விருதுகளில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிற நல்லது. மற்றபடி மிதுன ராசிக்கு இந்த அதிசார பயிற்சி குரு நல்லாவே வேலை செய்வார். ஸோ அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.